அனைவருக்கும் வணக்கம். அநீதிகளையும் தீமைகளையும் அழித்து தீராத நோய்களை தீர்த்து வைக்கும் பரிகார தலமாக தான் திகழ்கிறது திருச்சி மாவட்டம் சமயபுரத்தில் உள்ள அருள்மிகு மாரியம்மன் கோவில். அம்மன் வழிபாட்டில் முதன்மை பெற்று விளங்கும் இந்த கோவில் காவிரி வடகரையில் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் அமைஞ்சிருக்கு. சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் நடக்கக்கூடிய பல அதிசயங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சமயபுரம் மாரியம்மன் பிடிக்கும் அப்படின்னா சமயபுரம் மாரியம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மகாவிஷ்ணுவின் தச அவதாரத்தில் கிருஷ்ண அவதாரம் முக்கிய இடத்தை வகிக்கிறது. இந்த அவதாரத்தில் தேவகியின் குழந்தையாக கிருஷ்ணரும் யசோதையின் குழந்தையாக மாயாதேவியும் அவதரிச்சிருக்காங்க. இந்த இரண்டு குழந்தைகளுமே இறைவனின் எண்ணத்தால் இடமாற்றம் செய்யப்பட்டது. இதனை கம்சன் அறிந்து கொண்டாலும் குழந்தைகள் இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பதை அறிய இயலாதவனா இருந்திருக்கான். குழந்தையே கொல்ல துணிந்த கம்சன் தேவகியின் அறைக்கு சென்று குழந்தையை தூக்க முற்பட்டான். ஆனால் அருகில் நெருங்க முடியாதபடி அந்த குழந்தை தன்னுடைய உண்மையான அவதாரத்தை காட்டி நின்றது. அன்னையின் அற்புத தோற்றத்தை கண்ட கம்சன் பின் சம்ஹாரம் செய்யப்பட்டான். மகா சக்தியாக தோன்றிய அம்மன் தனது எட்டு கரங்களிலுமே எண்ணற்ற ஆயுதங்களை தாங்கி இவ்வுலகை காக்க அவதரித்து நின்றிருக்காங்க. இந்த தேவியே மகமாரி என்னும் மாரியம்மனாக கண் கண்ட தெய்வமாக மக்களால் சமயபுரம் மாரியம்மனாக பூஜிக்கப்பட்டு வராங்க. மேலும் ஒரு கூற்றாக ஸ்ரீ ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் இருந்து அம்மனின் திருமேனி உக்ரம் மிகுந்து இருந்தமையினால அப்போது அங்கிருந்த ஜீவ சுவாமிகள் அம்மனின் திருவுருவத்தை மற்றொரு இடத்திற்கு மாற்ற ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அதன்படி பணிவிடை புரிவோர் அந்த திருவுருவத்தை எடுத்துக்கொண்டு வடக்கு நோக்கி வந்து ஒரு இடத்துல வைத்து இளைப்பாறியிருக்காங்க. அவர்கள் இளைப்பாறிய அந்த இடம்தான் இப்போது சமயபுரம் என்னும் பெயரில் அமைஞ்சிருக்கு. இதன் நினைவாக இப்போது இந்த திருக்கோவிலில் திருவிழாவில் எட்டாம் நாள் திருவிழாவில் ஓர் இரவு ஓய்வு கொள்வது நடைபெற்று வருது. இளப்பாரிய அந்த பணிவிடை புரிவோர் அங்கிருந்து தென்மேற்காக வந்து கண்ணூர் அரண்மனை மேட்டில் அன்னையின் திருவுருவத்தை வைத்துவிட்டு சென்றிருக்காங்க. அவ்வாறு அவர்கள் வைத்த இடம் மாரியம்மனின் அருளாலயமாக திகழ்கிறது. மேலும் அவர் கண்ணூர் மாரியம்மன் என திருப்பெயர் கொண்டு அழைக்கப்படுது. திருக்கடையூரில் மார்க்கண்டேயின் அதீத பக்திக்கு மயங்கி கால சம்ஹார மூர்த்தியாக அவதரித்து யமதர்மன சிவன் அளிக்கவே உலகில் ஜனன மரண நிலையில பெரிதும் மாற்றம் ஏற்பட்டது. இந்த நிலையில யமதர்மன் சபையில் மூத்த அமைச்சராகவும் நோய்களின் அதிபதியாகவும் இருந்து மாயாசூரன் பூ உலகில இறப்பு நின்றுவிட்ட நிலையில் நோய்களை பரப்பி மக்களை துன்புறுத்தினான். அதர்மம் அழிந்து தர்மம் தலைத்தோக்க மும்மூர்த்திகளின் வேண்டுகோளுக்கு இணங்க மாயாசூரனையும் அவனது சகோதரர்களையும் வதம் செய்து அவர்களது தலையை ஒட்டியானமாக அணிந்து நோய்களின் கொடுமையில இருந்து மக்களை காப்பாற்றியிருக்காங்க என்ற சிறப்பு மிக்கதாகவும் சொல்லப்படுது. இன்றுமே கருவறையில அம்மனின் வலது பொற்கள திருக்கமலம் மாயாசூரனின் தலை மீது எழுந்தருளிருப்பதை காணலாம். மேலும் இந்த கோவில் தீராத நோய்களை தீர்க்கும் சிறந்த ஒரு பரிகார தலமாக திகழ்கிறது.
ஆகம சிற்ப வாஸ்து சாஸ்திரங்களுக்கு ஏற்ப அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. செழிப்பையும் வளத்தையும் உணர்த்துவதாக சொல்லப்பட்டிருக்கு. கோவில் முகப்புல உள்ள நீண்ட பெருமண்டபம் பார்வதி கல்யாண மண்டபம் என அழைக்கப்படுது. மூன்று திருச்சுற்றுகளை கொண்ட கோவிலின் கிழக்கில் உள்ள சன்னதி தெருவில் அருள்மிகு விநாயகர் திருக்கோவிலும் தெற்குல அருள்மிகு முருகன் திருக்கோவிலும் அமைஞ்சிருக்கு. தேரோடும் வீதியின் வடக்கே மீண்டும் ஒரு விநாயகர் கோவில் அமைஞ்சிருக்கு. கோவிலில் அருள்மிகு ராஜகோபால சுவாமி பிரதிஷ்டை செஞ்சிருப்பதை மற்றொரு சிறப்பம்சமாக இருக்கு. திருக்கோவிலில் இரண்டாம் திருச்சுற்று அருள்மிகு விநாயகர் சன்னதி, நவராத்திரி மண்டபம், அபிஷேக அம்மன் சன்னதி, யாக யாகசாலை, தங்கரத மண்டபம் உள்ளிட்டவை அடங்கியிருக்கு. இரண்டாம் திருச்சுற்று முடிவடைந்த பின்னர் உள்ளே சென்றால் கொடிமரம், பலிபீடம் ஆகியவற்றையும் அதனைத் தொடர்ந்து மாவிளக்கு மண்டபத்தையும் நாம் காணலாம். கருவறையில செல்லும் வழியில இருபுறமும் துவார சக்திகளின் சுதை உருவத்தை காணலாம். வலதுபுறம் அருள்மிகு கருப்பண்ண சுவாமியின் சன்னதி இருக்கு. கருவறைக்கும் மாவிளக்கு மண்டபத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில மகா மண்டபம் மற்றும் அர்த்த மண்டபம் என்றழைக்கப்படுவதாக சொல்லப்படுது. கருவறையை சுற்றி பிரகாரம் காணப்படுகிறது. இந்த பிரகாரத்துல விமானத்தின் அதிஷ்டான பகுதியில தொட்டி போன்று அமைக்கப்பட்டு அதில் நீர் நிரப்பப்படும். அம்பாள் கருவறையில குளிர்ச்சியாக இருப்பதற்காக, உக்கிரத்தை தணிப்பதற்காக இத்தகைய முறை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. கருவறையில் இடதுபுறம் உற்சவ அம்மனின் சன்னதி இருக்கு. திருமேனிக்கு நாள்தோறுமே சிறப்பாக அபிஷேகம் செய்யப்பட்டு வராங்க. சமயபுரம் அருகில் இருக்கக்கூடிய அருள்மிகு செல்லாண்டியம்மன் திருக்கோவிலுக்குரிய திருமேனிக்கும் இங்கு நாள்தோறுமே அபிஷேகம் செய்யப்படுது. உற்சவ அம்மனுக்கு தினமும் ஆறு கால பூஜைகள் மற்றும் அபிஷேகம் நடைபெறுது. காலை ஏழு முப்பது மணிக்கு மாலை ஐந்து முப்பது மணிக்கு செய்யப்படும் அபிஷேக தீர்த்தம் வடக்கு பிரகாரத்தில் உள்ள பக்தர்கள் மீது தெளிக்கப்படுது. இதனால அம்மை நோய் கண்டவர்கள் மற்றும் உடல்நல குறைவு உள்ளவர்கள் நோயின் தாக்கத்துல இருந்து விடுபட்டு விரைவில் நலம் பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் கருவறையில அம்மன் வீற்றிருப்பது வழக்கமானதாக இருப்பினும் மற்ற கோவில்களை விட இங்கு மாறுபட்ட வடிவம் கொண்டு அருளாட்சி வழங்கப்படுறாங்க. மூலவரின் திருவுருவம் மரத்தால் ஆனதென்றால் அதன் மேல் சுதை வேலைப்பாடுகள் அனைத்துமே நல்ல முறையில் புதுமையானதாக இருக்கு. தங்க ஜடாமகுடம் மற்றும் குங்கும மேனி நிறத்துல நெற்றியில் அழகிய வைர பட்டைகள் மின்ன, கண்களில் அருள் ஒளி வீச, வைர கம்மலுடனும் மூக்குத்தியுடனும் பக்தர்களுக்கு காட்சி தராங்க. மாரியம்மன் ஆதிசக்தியான அம்மன் தனது எட்டு கைகளில் இடதுபுறம் கபாலம், மணி, வில், பாசம், வலதுபுறமாக கத்தி, சூலம், அம்பு மற்றும் உடுக்கையாக ஆயுதங்களை தாங்கியிருக்காங்க. இடது காலை மடக்கி வைத்து வலது காலை தொங்கவிட்ட நிலையில சுகாசனத்தில் அமர்ந்து பக்தர்களின் குறைகளை தீர்த்தருளாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலில் உள்ள தீர்த்தங்கள் மகா சிறப்பு பெற்றவை அப்படின்னு சொல்லப்படுது. பெருவளை வயக்கால் புனித சக்தி தீர்த்தம் என்றழைக்கப்படுவதாகவும் இந்த கோவில் வடமேற்கு திருச்சி சென்னை நெடுஞ்சாலையில இருந்து சமயபுரத்துக்கு இடதுபுறம் மகமாயி தீர்த்தமும், திருக்கோவிலின் வடமேற்குள்ள வாய்வு மூலையில சர்வேஸ்வரன் தீர்த்தமும், அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் உபகோவிலான ஆனந்தவல்லி உடனுரை திருக்கோவிலில் அக்னி தீர்த்தமும் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். விழாக்களை பொறுத்தவரை அப்படின்னு பார்த்தா தைப்பூச திருவிழா, திருச்செந்தூரில் பூச்செறிதல் திருவிழா, சித்திரை பெருவிழா, புரட்டாசியில் நவராத்திரி பெருவிழா ஆகியவை முக்கியமான விழாக்களாகும். தை மாதத்தில் பதினோரு நாட்கள் தைப்பூச திருவிழா நடைபெறுது. பத்தாம் நாளில் ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் இருந்து மாரியம்மன் சீர்பெறுதல் வைபவம் நடைபெறும். மாசி மாதத்தில் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அம்மனுக்கு பூச்செறிதல் நடைபெறுகிறது. மகிஷாசுரனை வதம் செய்து பாவம் தீர்க்கும், தன்னுடைய கோபம் அடங்கவும் தவம் செய்து பச்சை பட்டினி விரதமிருந்து சாந்த சொரூபியாக மாரியம்மன் என்ற பெயர் கொண்டு மக்களுக்கு காட்சி தரதாக சொல்லப்படுது. அம்மன் பச்சை பட்டினி விரதம் இருக்கும் இருபத்தெட்டு நாட்களுமே நெய்வேத்தியம் கிடையாது. இந்த காலத்துல மாரியம்மனுக்கு இளநீர், கரும்புச்சாறு, துள்ளுமாவு போன்றவை மட்டுமே படைக்கப்படும். பூச்செறிதல் விழா நடைபெறும் நாட்கள்ல ஞாயிற்றுக்கிழமைகள்ல பல்வேறு பகுதிகளில் இருந்து அலங்கரிக்கப்பட்ட வாகனத்துல அம்மனை எழுந்தருள செய்து பூத்தட்டுக்களையும் பூக்கூடைகளையும் ஏந்தி ஊர்வலமாக வந்து மாரியம்மனுக்கு பூக்களை சாத்தி வழிபட்டு செய்கிறாங்க. பங்குனி கடைசி ஞாயிற்றுக்கிழமை சித்திரை தேர் திருவிழாக்கான கொடியேற்றம், சித்திரை முதல் செவ்வாய் சித்திரை பெருந்திருவிழா தேரோட்டமும் நடைபெறும். பச்சை பட்டினி பூரணமடைந்தவுடன் சிவபெருமானின் உள்ள சர்வ சக்திகளை பெற்று படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல் என அருள்பாலித்தல் என ஐந்து தொழில்களையும் சித்திரை பெருவிழா நாட்களில் அம்மன் அருள் புரிந்து வருவது இந்த கோவிலில் சித்திரை திருவிழாவின் தனி சிறப்பாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சித்திரை திருவிழாவின் முக்கிய தேரோட்டம் சித்திரை மாத முதல் செவ்வாய்க்கிழமைகளில் நடைபெறும். இந்த நாட்களில் பல்வேறு மாநிலத்தில் பகுதிகளில் இருந்து பல்வேறு பூக்கள் கொண்டு தேர் வடம் பிடித்து செல்வாங்க. மேலும் அலகு குத்தி கொண்டும் பால் குடம் எடுத்தும் அக்னி சட்டி ஏந்தியும் வலம் வந்து அம்மனை வழிபடுறாங்க. வைகாசி மாதத்தில் பதினைந்து நாட்கள் பஞ்ச பிரகார திருவிழா நடைபெறும். ஆடி மாதத்தில் ஆடி போகிற திருவிழா கொண்டாடப்படுது. இந்த நாட்களில் அம்பாள் தீர்த்தவாரி கண்டருளி இரவு ரிஷப வாகனத்தில் காட்சி தந்து பக்தர்களுக்கு அருள் புரிகிறாங்க. ஆவணி மாதத்தில் நான்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் யானை, தங்கம், சிம்மம், காமதேனு, ரிஷபம் ஆகிய வாகனங்களில் அம்மன் திருவீதி உலா வருதல் நடைபெறும். புரட்டாசி நவராத்திரி உற்சவம், ஐப்பசி மகாலய அமாவாசை, கார்த்திகை மாதத்தில் தீப திருவிழா, மார்கழி மாதத்தில் திருவாதிரை பெருவிழா நடைபெறக்கூடியதாக சொல்லப்படுது. இப்படி சமயபுரம் மாரியம்மன் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. இங்கு சென்று வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். அம்மன் நம்முடைய குறைகளை தீர்த்தருவார் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் சமயபுரம் மாரியம்மன் கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.